நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், கைரேகையின்படி மனம் எப்படி, கைரேகையின்படி மனம் கேள்விக்குறி, கைரேகையின்படி மனம் எவ்வாறு இருக்கும், கைரேகையில் மனம் எவ்வாறு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்ம கையில் நம்ம ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். திரும்ப நம்மளுடைய ஃபார்முலா என்னென்னா, ஒருவருடைய வயதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு சஜஷன் வரணும். ஒரு கையை பார்த்து முடிவு செய்யக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏறக்குறைய ஒரே பலன் தான் வரும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் வரும். அதை நீங்கள் பார்க்க பார்க்க நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கையை பொறுத்தவரையிலும் மனம் எப்படி இருக்கிறது, கைரேகையின்படி மனம் எப்படி இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா சந்திரன் மேட்டை பார்க்கணும். சந்திரன் தான் மனோகாரகன் சொல்லுவோம். உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சந்திரன் மனோகாரகன் அப்படிங்கிறது தெரியும். இந்த மனம் எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் வாழ்க்கையில் உயர்வாரா, நல்லது கெட்டது, மனசுல வந்து நல்லதையும் பார்க்கலாம் கெட்டதையும் பார்க்கலாம். கற்பனையோடு வாழ்வாரா, கற்பனை அதாவது புத்தி ரேகையும் பார்க்கணும். மனமும் புத்தி ரேகையும் மனத்தை குறிக்கும், சந்திரமேடும் மனத்தை குறிக்கும். சந்திரனாவே நீர், சந்திரனாவே தாய்மை, சந்திரன்னா மனதில் எழக்கூடிய கற்பனைகள், நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் எல்லாமே மனசுல நினைக்கிறதா நம்மளுடைய வாழ்க்கையாக முடிகிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மனசுல என்ன நினைக்கிறோமோ, நம்ம காலையில எந்திரிக்கிறோம், என்ன நினைக்கிறோமோ அதான் நம்ம செய்ய போறோம். அதனால முக்கியமா மிக மிக எல்லா கிரகத்தை விட எல்லா கிரகமுமே முக்கியம்தான். எல்லா கிரகமும் அவங்கவுங்க வேலையை செய்யுது. சுக்கிரன்னா ஆசையை உண்டு பண்றாரு, குருனா தலைமை பண்பு போதனை செய்வது, சனின்னா வந்து வேலை, தொழில், வருமானம், லாபம் இதை கொடுக்கக்கூடியவர். சூரிய பகவான் வந்து ஒரு பவர் செக்டார், எல்லா கிரகத்துக்கும் பவரை கொடுக்கக்கூடியவர், புகழை கொடுக்கக்கூடியவர், அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான் ஒரு அரச கிரகம். புதன் வந்து ஒரு புத்திசாலி, புத்தி சாதுரியத்தால் வாழ்வில் வெற்றி எவ்வாறு அடைய வேண்டும் என்பதை புதன் மேட்டை பார்க்க வேண்டும். செவ்வாய் மேட்டை பார்த்தோம்னா வீரம், வீரியம், சண்டை, கோபம், அதாவது மக்களை காப்பாற்றக்கூடிய, உலகத்தை காப்பாற்றக்கூடிய இராணுவ வீரர்கள், பிஎஸ்எஃப், போலீஸ், மிலிட்ரி, மக்கள் நலம் விரும்பிகளுக்கு இந்த செவ்வாயை பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு மேடும் ஒன்று தான். இப்போ சந்திரன் மேட்டை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். சந்திரன் மேடு எவ்வாறு இருக்கிறது அப்படின்னா மனம் எவ்வாறு இருக்கிறது. சந்திரன் தான் மனம்.
நீர், தாய்மை, கற்பனை, கதை, பிரயாணம் இதையெல்லாம் காண்பிக்கக்கூடியது சந்திரமேடு. சந்திரமேடு ஒருவருக்கு எப்படி இருக்கிறதோ அப்படிதான் அவங்களுக்கு கற்பனை இருக்கும். இப்ப சந்திரமேடு நல்லா இருக்கு சார், சந்திரமேடு அவ்வளோ உயரமாகவும் இல்லை, அவ்வளோ டம்மியாகவும் இல்லை, நல்லபடியா இருக்கு. அப்போ மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். சந்திரமேட்டில் குறுக்கு ரேகைகள் இப்படி வருதுன்னு வச்சுங்க, அவர்கள் குறுக்கு ரேகை வந்ததுன்னா வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம், கடல் கடந்து, இது கடல் இல்லையா, இது கடல், இந்த கடல்ல இருந்து ரேகை வருது. அப்போ கடல் கடந்து அவர்கள் வியாபார விஷயமாக வெளியூர் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சந்திரன் இருந்து எந்த மேட்டுக்கு வேணாலும் போச்சு போகலாம். இப்போ குருமேட்டுக்கு சந்திரன்ல இருந்து ஒரு ரேகை போகுது சார். இப்போ சந்திரமேடு இதுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது. பிரயாணம்னு வச்சுங்க, பிரயாணம் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக வியாபாரம் மூலமாக மிக பெரும் செல்வம், அதன் மூலமாக வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு, ஒரு தலைமை பண்பு, ஒரு கேப்டன் மாதிரி இருக்கிறதுக்கு இந்த குருமேட்டுக்கு இந்த சந்திரமேட்டுலேருந்து ஒரு ரேகை போச்சுன்னா நல்லது. சந்திரன் சனி, இப்போ மனம் இது வேலை, அப்போ ஒரே ஒரு மன குழப்பமா இருக்கும்னு அர்த்தம் தெரிஞ்சுங்க. இப்போ விதி ரேகையே சந்திரமேட்டுலேருந்து விதி ரேகை போகுதுன்னா அவங்களுக்கு எதுக்கெடுத்தாலும் தடை தாமதம். சந்திரனாவே பயம், நல்லா புரிஞ்சுங்க. சனினாலும் பயம், சந்திரன்னாலும் பயம். சந்திரன் மனோகாரன் இல்லையா? ஒரு பூட்டை பூட்டிட்டு போயிட்டோம்னா இழுத்து இழுத்து பார்ப்பாங்க, கரெக்டாக பூட்டிட்டோமா, கணக்கு போடுறதா 4-5 தடவை செக் பண்ணுவாங்க, கணக்கு சரியாக போட்டோமா. மனோ பிரச்சனை வர்றது எல்லாமே மனநோய் வருமா, அதாவது கற்பனையில் சிறந்து விளங்குவாரா, மனநோய் வருமா, தண்ணீரில் கண்டம் உண்டா அப்படிங்கிறத நம்ம சந்திரமேட்டை கணக்கு பண்ணோம் பார்க்கலாம். நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. முழுசாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம் எவ்வாறு இருக்கிறது நீங்களே செக் பண்ணிக்கலாம். உங்கள் கையை பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது இப்படி கடல்ல இருந்து குறுக்க ரேகை வந்தாலும் இப்படி மேலே ரேகை போகுது சார், மேலே போனாலும் உங்களுக்கு கடல் பயணம். சந்திரன் நல்லா இருந்தாவே பிரயாணத்தை குறிக்கக்கூடியது. ஊர் விட்டு வெளிநாடு வெளிதேசம். சார் நான் வெளிநாடு போகலாமா, வாழ்க்கையில முன்னுக்கு வரலாமான்னா புத்தி ரேகையா பாருங்க, புத்தி ரேகை நல்லா இருக்கா, மிச்சம் மேட்டை பாருங்க. சந்திரமேட்டில் வந்து ஒரு சின்ன ரேகை இருந்தால் சந்திரமேடு நல்லா இருந்தால் வெளிநாடு பிரயாணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சந்திரமேடு எப்படி சார் நல்லா இருக்கா நல்லா இல்லை, ரொம்ப கையில ரொம்ப வத்தி போய் இருந்ததுன்னா அவங்க வெளியூர் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. வெளியூர் போகணும்னு நினைக்கிறதுக்கு அந்த சந்திரன் நல்லா இருந்தால் தான் வெளியில சுற்றி பார்க்கறது, கற்பனையோடு இருக்கிறது, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில சார்ந்த துறையில் வெற்றி பெறுறது. சினிமாவில் வெற்றி பெறணுமா அப்படின்னா இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, அந்த புத்தி ரேகை அப்படி வளைஞ்சி சந்திரன் பக்கம் திரும்பணும். அந்த சந்திரன் பக்கம் திரும்பிடுச்சுன்னா அவங்களுக்கு கற்பனையோடு இருப்பார்கள், கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில சிறந்து விழுவாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா புத்தி நல்லா இருக்கு, நல்ல கரெக்டான மனசா இருக்குன்னு அர்த்தம். கீழே சந்திரன் பக்கம் திரும்பிச்சுனாலே மனசு கற்பனையில் இருக்குன்னு அர்த்தம். ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். சந்திரன் பக்கம் புத்தி ரேகை திரும்பிச்சுன்னா கற்பனையோடு வாழ்வார்கள். நீங்களே செக் பண்ணி பாருங்க. உங்க கை வந்து சந்திரன் பக்கம் இருந்ததுன்னா அதாவது கனவுலேயே வாழ்வாங்க நிறைய பேர். நிறைய பெருசா வீடு கட்டணும், நல்லா பெருசா பணம் சம்பாதிக்கணும், பெரிய உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்னு கனவு கண்டு கனவை நனவாக்கக்கூடிய முறை நம்ம கையில இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சில பேருக்கு கனவோடய நின்று போயிடும், ஒரு சிலர் கனவை நிறைவேற்றுவார்கள். இதெல்லாம் மனதினுடைய எழக்கூடிய எண்ணங்கள், எண்ண அலைகள். சந்திரன் நல்லா இருந்தா மனசு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அளவுக்கு அதிகமா சந்திரன் இருந்ததுன்னா மனம் கற்பனையில் மிதக்கும், கோளாறான திசையில கற்பனையில மிதக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இந்த சந்திர மேட்டுல என்ன குறிகள் இருந்தாலும் சதுரமும் முக்கோணம், சதுரம் முக்கோணம் ரெண்டு குறி ஏதாவது ஒன்று இருந்தாலும் நல்லது. கற்பனையில் சிறந்து விளங்குவார்கள். கற்பனையில சிறந்து விளங்கணும்னா சதுரமோ முக்கோணமோ உங்க கையில இருந்தா நல்லது சார். மிச்சப்படி புள்ளிக்குறி இருந்தாலும், வளைக்குறி இருந்தாலும், வட்டம் இருந்தாலும், பெருக்கல் குறி இருந்தாலும், ஸ்டார் இருந்தாலும், நீங்கள் மிச்சப்படி எந்த குறி இருந்தாலும் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திரனாவே தண்ணி, தண்ணியில மூழ்கி இறக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். தற்கொலை பண்றது, கற்பனை அதிகமாக இருந்தது, அதனால தண்ணியில மூழ்கிறது, இந்த மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒரு குறி வந்ததுன்னா, இன்னும் சொல்ல போனால் அந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக தண்ணீரில் கண்டம் உண்டு. தண்ணீரை கண்டா இறங்கக்கூடாது சார், வேற ஒன்றும் கிடையாது. தண்ணியை கண்டா இறங்காதீங்க. மூச்சு வாங்கல் பிரச்சனை வரும், மூச்சு சைனஸ் மாதிரி மூச்சு வாங்கல் பிரச்சனை வரும். இந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சந்திரன்லேருந்து குருமேட்டுக்கு ரேகை போனால் நல்ல விஷயம், வாழ்க்கையில நல்ல வெற்றி அடைவார்கள். சந்திரன்லேருந்து சனிமேட்டுக்கு போச்சுன்னா விதி போராட்டமே வாழ்க்கையா இருக்கும். உங்களுடைய விதி முடிவு செய்யப்பட்டுள்ளது. எந்த வாழ்க்கையை செய்யணும், எந்த ஒரு வேலையை செய்யணும்னு கஷ்டப்பட்டு செய்யணும், கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும். இதுல ஒரு ப்ளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ப்ளஸ்னா என்னன்னா, திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வந்துருவீங்க. வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் வரும். இப்ப சந்திரன் வந்து ஒரு ரேகை, விதி ரேகை கரெக்டாக கீழே இருந்து ஆரம்பிக்குது. இப்ப சந்திரன் வந்து ஒரு ரேகை விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுதுன்னா உங்களுடைய மனைவி மூலமாக, கணவன் மூலமாக நல்ல வருமானம் வரும். விதி ரேகையில சந்திரன் வந்து ஒரு ரேகை போய் சேர்ந்ததுனால நல்ல வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் வந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். மக்கள் செல்வாக்கு மூலமாக, மக்கள் மூலமாக வாழ்க்கையில் பெரிய புகழ் அடைய வேண்டும். அதாவது அரசியல்வாதி, சினிமா டைரக்டர், சினிமா நடிகர்கள், இவங்கெல்லாம் மக்கள் செல்வாக்கில் தானே வாழ்றாங்க. மேடை பேச்சாளர்கள், மக்கள் மூலமாக, மக்கள் வந்து மக்களுடைய வாய்ஸை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா சூரிய ரேகை சந்திரமேட்டில், அதாவது சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பித்து சூரிய ரேகை போகும் சார். அதே மாதிரி புதன் மேட்டுக்கு இந்த ரேகை போச்சுன்னா வியாபாரம் மூலமாக வெற்றி, அயல்நாடு, உள்நாடு, வெளிநாடு எல்லாத்துலையும் நல்லா கொடிகட்டி பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கையில் அதாவது சந்திரமேடும் இந்த சுக்கிரமேடும் உயர்வா இருக்கு சார். சந்திரமேடும் சுக்கிரமேடும் உயர்வா, நல்ல உயர்வா இருந்துருச்சுன்னா மனம் போன போக்கில் வாழ்வார்கள், கற்பனையில் சிறந்து விளங்குவார்கள். கற்பனைனா தேவையில்லாத கற்பனை, அதாவது ஆசையில் மிதக்கும். ஆணா இருந்தால் பல காதலிகள், பல மனைவிகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பெண்ணா இருந்தால் அழகு பதுமையாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நடத்தை வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த சுக்கிரன் வந்து ஆசை, காதல், காமம். இந்த சந்திரன் வந்து மனம். மனசும் அதிகமாக இருக்கு, மனசுல காதல் வந்துருச்சு. காதல் வந்தா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? அப்ப சுக்கிரனும் அதிகமாக இருந்து சந்திரனும் அதிகமாக இருந்ததுன்னா அவருடைய நடவடிக்கையே ஒரு மாதிரி கற்பனையில் மிதந்து கொண்டு இருக்கும். என்ன வேணாலும் செய்வாங்க. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் புத்தியை கொண்டு திருத்த முடியும். புத்தி ரேகையும் கம்மியா இருக்கு, ஒரு பாதி அளவு இருந்ததுன்னா அவர்களுடைய எண்ணம் கோளாறான திசையில் வேலை செய்யும். சந்திரமேட்டை பாருங்கள். சந்திரமேட்டில் ஏதாவது குறி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது மனசை வந்து மனம், சந்திரன்னா மனம், நீர், நீர்நிலையில ஏதாவது தொந்தரவு வருமா நம்ம சந்திரமேட்டை பார்க்கணும். நீர்நிலையில ஏதாவது தொந்தரவு வர மாதிரி இருந்தாலும் சந்திரமேட்டை பார்க்கணும். மனசு கற்பனையில மிதக்குமானா புத்தி ரேகை வந்து சந்திரன் பக்கம் வந்ததுன்னா கற்பனையில தான் மிதக்கும். கற்பனை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? சந்திரமேட்டை பார்த்தோன்னே மனசு நமக்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்குமா, சரியில்லாம இருக்குமா, எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சார் சப்போஸ் மனசு சரியில்லை சார், மனசு வேதனையா இருக்குது, அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல வந்து யோகா, மெடிடேஷன், ஆன்மீக ரீதியாக முயற்சி பண்ணி பார்க்கணும். அதுலேயும் சரியாகலன்னா நேராக நம்ம மனநல மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்கள பார்த்து மனசை சரி பண்ணிக்கணும். மனசு நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். கற்பனை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த சந்திரன் நல்லது தான் செய்வார். ஏன்னா கற்பனை வந்து ஒரு சில நேரம் சினிமாவெல்லாம் கற்பனை இல்லைன்னா சினிமா ஓடவே ஓடாது. கற்பனை நம்ம நேச்சுரலான இதை வந்து படம் எடுத்தோம்னா ஓடாது. கற்பனையும் கலந்து பாட்டு, கதை, டான்ஸு, மர்மம் இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். உங்கள் கையை பாருங்கள், சந்திரமேடு எவ்வாறு இருக்கிறது, அது சந்திரமேடுல இருந்து ரேகை போதா, புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்குதா, சுக்கரமேடு எப்படி இருக்கு, சந்திரமேடு எப்படி இருக்கு, வாழ்க்கையில் நீங்க என்ன செய்ய முடியும், உங்கள் மனம் எப்படி இருக்குது, கற்பனையில் இருக்கான்னு பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ சந்திரமேட்ல இருந்து ரேகை, எந்த ரேகை இப்படி போகுதுன்னு, சந்திரன் தான் மனம், மனசிலிருந்து இப்படி ஒரு ரேகை போகுது சார். இது வந்து அருள் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த அருள் ரேகை கையில் இருந்ததுன்னா மனம் வந்து மனசில் வந்து ஒரு சிறப்பான மனசு நல்லா இருக்கும், ஆன்மீக ரீதியாக ஈடுபாடு இருக்கும். அதாவது வருங்காலத்தை என்ன வருங்காலத்தில் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத அப்படியே கண்ணை மூடி சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக ரீதியாக அருள் உடையவராக விளங்குவார். மனசில் தோன்றக்கூடிய நன்மை தீமைகளை இந்த சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிக்கிற ரேகையை வச்சு கண்டுபிடிக்கலாம். சந்திரமேட்டை வச்சு பார்க்கலாம். சரிங்களா? கையில எந்த குறி இருந்தாலும் சந்திரமேட்டையும் பார்க்கணும். சந்திரன் எப்படி இருக்காரு, மனம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற சந்திரமேட்டை வச்சு பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்திரமேட்டை பாருங்கள், உங்கள் மனம் எப்படி இருக்கிறது, உங்கள் கையில ஒரு ஒருத்தருக்கும் மாறுபடும், ஒரே மாதிரி இருக்கிறதுல இது பொதுவான பலன் நான் சொல்றது.
சந்திரமேட்டில் என்ன குறி இருக்கு, புள்ளி இருக்கு, கருப்பு புள்ளி இருக்குன்னா உங்களுக்கு மூச்சு வாங்கல் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணியில் கண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணியை கண்டா இறங்காதீங்க. அதே மாதிரி வட்டம் இருக்கும், அந்த மாதிரி கருப்பு புள்ளி நிறைய பேர் கையில் கருப்பு புள்ளி இருக்கும். தண்ணியை கண்டா இறங்கிடாதீங்க. நிறைய மூச்சு வாங்கல் பிரச்சனை, சைனஸ் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அடிக்கடி பயம் வரும், மறதி வரும். சந்திரமேட்டை பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை நீங்களே மாற்ற முடியும். நான் சொல்கிறது எல்லாமே காணொலியில் நம்மளுடைய கையில் உள்ள ரேகைகள், மேடுகள் நிறைய இருந்ததுன்னா நம்ம மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த ஒரு இந்த இயற்கை பிரபஞ்சம் கடவுள் வந்து நமக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுத்துருக்காரு. நமக்கு வந்து சிந்தித்து செயலாற்றக்கூடிய, நமக்கு நம்ம மனசு சரியில்லைனாவே நமக்கே தெரியும், ஆஹா நம்ம மனசு சரியில்லையே, நம்ம இந்த மாதிரி இருக்கிறோமே அப்படின்னு நம்ம திருத்தணும்னாக்கா ஆன்மீக ரீதியாக யோகா மெடிடேஷன் பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே மாற்ற முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.